அனைவருக்கும் வணக்கம். Guna real estate and ப்ராப்பர்ட்டியில் நம்ம பார்க்க போகிற லேண்டு எங்கே அமைந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சிக்கு மேற்கு சைடு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் கட்ரோடு பேஸ்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் பொது மண் தடத்தில் போனோம்னா ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு அமைந்திருக்குதுங்க. தென்னந்தோப்பானது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாஸ்துப்படி வடசரு பூமி பூமியாக அமைந்திருக்குது. நல்ல செம்மண் பூமிங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சி தென்னை மரம் இருக்குதுங்க. நல்ல ஈல்டோட நல்ல காப்போடு வச்சுருக்கிறாங்க. நல்லா பராமரிப்போடு இருக்குதுங்க. தென்னை மரத்துக்குன்னு வயதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வயசு மரம் இருக்குங்க. இந்த லேண்டுக்குன்னு வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் மட்டும் தனி போர்வெல்லாம் அமைந்திருக்குதுங்க. இபி சர்வீஸ் மட்டும் ஃப்ரீ சர்வீஸ் நம்ம வாங்குற மாதிரி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமங்க இந்த லேண்டுக்கும் தனியாக பிஏபி வாய்க்கால் பாசனமும் ஆலியாத்து பாசனமும் இருக்குதுங்க. உங்களுக்கு நல்ல வாஸ்து இருக் வாஸ்துவுடன் இருக்கக்கூடிய ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு நீங்கள் தேடிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அருமையான பூமி. அதுவும் பொள்ளாச்சிக்கு மேற்கு சைடு நல்லா உங்களுக்கு வாட்டர் சோர்ஸு இருக்கக்கூடிய அருமையான இடத்துல இந்த லேண்டு அமைந்திருக்குதுங்க. ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலில் பொள்ளாச்சிலேருந்து நம்ம வந்துக்கலாமுங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டரில் உங்களுக்கு இந்த லேண்டு ரீச் ஆகிடலாமுங்க. நல்ல அருமையான பூமி. இந்த லேண்டுக்கு பார்ட்டி கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா பெர் ஏக்கர் வந்து எழுபது லட்ச ரூபா சொல்லும் விலைங்க. பிடிச்சிருந்தா குறை உட்காந்து குறைத்து ஒரு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா அறுபத்தஞ்சு லட்ச ரூபான்னு உட்காந்து நம்ம பேசிக்கலாமுங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிகின்ற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கும் பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பொள்ளாச்சி ஏரியாவில் தென்னந்தோப்பு அல்லது விவசாய பூமி, இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி ஏதாவது தேடிட்டு இருக்கிறீங்கன்னா எங்கள் யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். அருமையான ரேட்டுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து தரோம். அதே போல் பொள்ளாச்சி சுற்றியுள்ள ஏரியாவில் தென்னந்தோப்பு, விவசாய பூமி, இண்டஸ்ட்ரியல் லேண்டு, சைட்டு, வீடு போன்ற விற்பனை செய்து கொடுக்கணுனாலும் எங்கள் யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.